ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரத்தை உனக்கு அள்ளித்தரவே சிவபெருமான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. நாளை உன் வீட்டில் ஒரு நல்லது நடக்கவிருக்கின்றது. உன் அப்பா நான் உனக்காகவே சொல்கின்றேன். என் வாக்கு எப்பொழுதும் பொய்யாகாது. நீ உன் வீட்டில் ஒரு நல்லது நடக்கும்படியாக என்னிடம் நாள்தோறும் வேண்டிக் கொண்டிருக்கின்றாய். அப்பா, இதை நாங்கள் அனைவரும் எதிர்பார்க்கின்றோம். இந்த விஷயத்தை எப்படியாவது முடித்துக் கொடுங்கள் அப்பா என்று நீ என்னிடம் கண் கலங்கி கேட்ட ஒரு விஷயத்திற்கு நாளை விடிவு காலம் பிறக்கப் போகின்றது. நாளை சுபமாக ஒரு நல்ல விஷயம் உன்னுடைய வீட்டில் நடக்கவிருக்கின்றது. நீ மகிழ்ச்சியாக இருக்க போகின்றாய். நீயும் உன் குடும்பமும் சந்தோஷப்படும்படியான அந்த நல்ல விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு திருப்பத்தை ஏற்படுத்த போகின்றது. அவை யாவும் நல்ல திருப்பமாகவும் நல்ல மாற்றமாகவும் தான் இருக்கும். எத்தனை இடர் வந்தாலும், எத்தனை சோதனை வந்தாலும், எத்தனை கால தாமதம் ஆனாலும் நான் என்றும் உன்னை கைவிட மாட்டேன் என்று சொன்னதன் அர்த்தத்தை நீயே உணர்ந்து கொள்ளப் போகின்றாய் தங்கமே. அப்பா, நீங்கள் சொன்னதை எனக்கு நிறைவேற்றி தந்து விட்டீர்கள் என்று ஆனந்த கண்ணீர் விட்டு நீ எனக்கு நன்றியும் கூறப்போகின்றாய். இவை யாவும் நாளை நடக்கப் போகின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் நீயே எதிர்பார்க்காத வண்ணம் உன்னுடைய அருகில் நான் உன் அப்பா உன்னிடமே இருப்பேன். நீ என்னிடம் என்ன கூற வேண்டும் என்று பட்டியலிட தேவையில்லை தங்கமே. உன் மனதில் அமர்ந்து பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். நான் உன்னை விட்டு எப்பொழுதும் விலகுவதில்லை தங்கமே. உன் உலகமாய் உன் தாயாகவும் தந்தையாகவும் நானே இந்த சிவபெருமானே இருப்பேன். என்றும் உனக்கு நான் துணை இருப்பேன். ஒரு நல்ல விஷயம் நடக்கும் பொழுதும் உன் அருகிலேயே தான் இருப்பேன். ஏதோ ஒரு தீங்கு உனக்கு நடைபெறும் பொழுதும் நான் உன் அருகிலேயே இருந்து உன்னை பாதுகாத்து வருவேன். எனவே எதை பற்றியும் நீ கவலை கொள்ளாதே தங்கமே. உன்னுடைய வாழ்க்கை வசந்த காலமாக மாறப்போகின்றது. உன்னுடைய எதிர்காலம் நீயே எதிர்பார்க்காதவாறு சந்தோஷத்தை உனக்கு தரப்போகின்றது. இவ்வளவு இனிமையாக என்னுடைய வாழ்க்கை அமையும் என்று நான் கனவிலும் நினைத்து பார்க்கவில்லையே அப்பா, மிக்க நன்றி அப்பா என்று நீயே கூறப்போகின்றாய். நீ வைரமாக இருந்தாலும் தகுதியற்றவர் கையில் கிடைத்தால் நீ கூழாங்கல் தான். நீ கூழாங்கல்லாக இருந்தாலும் தகுதியுள்ளவர்கள் கையில் கிடைத்தால் வைரமாக மாற்றப்படுவாய். உன் மதிப்பு உன்னை மட்டும் சார்ந்தது அல்ல, நீ சேரும் இடத்தையும் சேர்ந்ததுதான். அதனால்தான் நீ சேரும் இடத்தை தேர்ந்தெடுப்பதிலும் உன் அப்பா நான் கவனமாக இருக்கின்றேன். கவனமாக அனைத்தையும் நான் கையாளுகின்றேன். உன்னுடைய வாழ்க்கை எனக்கு முக்கியமல்லவா? அதனால்தான் பொறுமையாக இருந்து கவனமாக கையாள்கின்றேன். நிச்சயம் உன்னுடைய வீட்டில் நாளை ஒரு நல்லது நடக்கப் போகின்றது. நீ நிலையான மகிழ்ச்சியில் திளைக்கப் போகின்றாய். சந்தோஷமாக இரு தங்கமே, உனக்கு நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம்.